Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம், குருமூர்த்தியும் த்ரிமூர்த்திகளும். அதில் வைஷ்ணவத்தில் வைஷ்ணவ சித்தாந்தப்படி பார்த்தால் விஷ்ணு என்பவர் திரிமூர்த்திகளில் ஒருவராக ஜகத் பரிபாலனம் பண்ணுவதோடு மட்டும் முடிந்துவிடவில்லை. அவர்தான் முழு முதற் கடவுள். பூர்ண சக்தியாக இருக்கப்பட்ட அவருடைய அம்சங்களாக அவருக்கு அடங்கி நடப்பவர்களாகத்தான் எல்லா தேவர்களும் முத்தொழில் செய்யும் தேவர்கள் கூடத்தான் தங்கள் தங்கள் காரியங்களை செய்கிறார்கள். ஆனாலும் சைவர்கள் பஞ்சகிருத்தியம் ஐந்தொழில் என்று முத்தொழிலுக்கு மேலே இரண்டை சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒரு தேவதையை சொல்வது போல வைஷ்ணவர்கள் சொல்ல காணோம். சம்ஹார மூர்த்தியான ருத்ரனுக்கு வேறேயாக திரோதானத்துக்கு மகேஸ்வரன் என்றும் அனுகிரகத்துக்கு சதாசிவன் என்றும் சைவர்கள் சொல்வது போல திரோதான அனுகிரக மூர்த்திகளாக இருவரை பரிபாலன மூர்த்தியான விஷ்ணுவுக்கு வேறேயாக பேர் கொடுத்து வைஷ்ணவர்கள் சொல்வதில்லை. பரம், வியூகம், விபவம், அர்ச்சை, அந்தர்யாமி என்று அவர்களும் ஐந்தை சொல்லி அவற்றுக்கான அநேக விஷ்ணு மூர்த்திகளை சொன்னாலும் அது வேறு விதமான கிளாசிஃபிகேஷனாக இருக்கிறது. கவனித்து பார்த்தால் பஞ்ச கிருத்திய ஐடியா அதில் அடங்கியிருக்கலாம். ஆனால் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஸ்பஷ்டமாக சொல்வதாக தெரியவில்லை. ருத்ரன் என்று பெயருள்ளவனுக்கு மேலே சிவன் என்கிறது போல விஷ்ணு என்று பெயருள்ள பரிபாலன கர்த்தாவுக்கு மேலே தனி பெயரோடு ஒரு முழு முதலை அவர்கள் சொல்லவில்லை. நாராயணன் என்ற பெயருக்கு வைஷ்ணவத்தில் உசந்த மதிப்பு உண்டு. அஷ்டாட்சரி என்றும் துவயம் என்றும் அவர்களுக்கு முக்கியமாக இருக்கப்பட்ட இரண்டு மந்திரங்களிலும் நாராயண நாமாதான் இருக்கிறது. ஆனாலும் கூட நாராயணன் தான் முழு முதற் கடவுள். விஷ்ணு அவனுக்கு அடங்கிய அவனுடைய அம்சம் என்று பிரித்திருக்கவில்லை. சமய சம்பிரதாயத்துக்கே விஷ்ணுவின் பெயரை வைத்து வைஷ்ணவம் என்றுதானே பெயர் இருக்கிறது. விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு புராணம் என்றெல்லாம் சொல்லும்போது விஷ்ணுவேதான் முழுமுதல் தெய்வமாக இருக்கிறார்.
விஷ்ணு என்பது வேதத்தை அனுசரித்து வந்த வைதிகமான பெயரென்றும், நாராயணன் என்பது பஞ்சராத்திரம் என்பதாக வைஷ்ணவர்களுக்கு முக்கியமாக இருக்கிற தந்திரத்தை அனுசரித்து வந்த தாந்திரிகமான பெயரென்றும் இவர் சொல்கிறார். நான் சொல்லவில்லை, நான் சொல்லலை, இவர் வைஷ்ணவர் சொல்வதைத்தான் ஒப்பிக்கிறேன். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து குரவே நமக, குருர் பிரம்மா ஸ்லோகத்துக்கு போகலாம். அதில் முதலில் குருவை பிரம்மா என்றும் அப்புறம் விஷ்ணு என்றும் சொல்லி மூன்றாவதாக மகேஸ்வரன் என்று சொல்லி முத்தொழில் புரியும் மூன்று மூர்த்திகளாக காட்டிவிட்டு முடிவாக அவரே முழுமுதல் தெய்வமான சாக்ஷாத் பரபிரம்மம் என்று சொல்லியிருக்கிறது. ஐந்தொழில் என்பது சைவர்களும் சாக்தர்களும் மட்டும்தான் சொல்வது. பொதுவாக உலகத்தில் சொல்கிறபடி ஸ்லோகத்திலும் முத்தொழிலை சொல்லி அவற்றுக்குரிய மூர்த்திகளை சொல்லி அப்புறம் மூல பரம்பொருளை சொல்லி குருதான் இந்த மூர்த்திகள் யாவரும் அவருக்கு நமஸ்காரம், தஸ்மை ஸ்ரீ குரவே நமக என்று முடித்திருக்கிறது. குருமூர்த்தியாக உள்ள அவருக்கு தஸ்மை என்றால் அவருக்கு நமஸ்காரம். அத்வைத சாஸ்திரங்கள் அத்தனையையும் பிழிந்து சாரமாக தருவது போல ஆச்சாரியால் தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் ஒன்று செய்திருக்கிறார். தட்சிணாமூர்த்தி அஷ்டகம் என்று சொல்வார்கள். அஷ்டகம் என்றால் 8 ஸ்லோகம் கொண்ட ஸ்தோத்திரம். ஆனாலும் இதில் 8க்கு பிறகும் சில ஸ்லோகங்கள் இருக்கின்றன. நூற்பயனை சொல்லும் பலஸ்ருதியாக ஒரு ஸ்லோகம் மாத்திரமில்லாமல் மேலும் 4-5 ஸ்லோகங்கள் இருக்கின்றன. எல்லாமே ரொம்ப அர்த்த புஷ்டியும் அழகும் கொண்டவை. குருர் பிரம்மா ஸ்லோகத்தில் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக என்று முடித்திருப்பது போலவே ஆச்சாரியாலும் அந்த ஸ்தோத்திரத்தில் முதல் 9 ஸ்லோகங்களில் ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் தஸ்மை ஸ்ரீ குருமூர்த்தியே நம இதம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே என்று முடிக்கிறார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து எதற்காக நமஸ்காரம்? திரிமூர்த்திகளாகவும் அவர்களுக்கும் மூலப்பொருளான பரம்பொருளாகவும் குரு இருப்பதால் அவருக்கு நமஸ்காரம் பண்ண வேண்டுமென்றால் வேடிக்கையாக ஏன், எதற்காக என்று கேட்க தோன்றுகிறது. வேடிக்கை என்றால் வெறும் தமாஸ் இல்லை, வம்பு மாதிரி வாதம் மாதிரி திரிமூர்த்தி பரபிரம்மம் ஆகியனவாக இருந்துவிட்டு போகட்டும். அதற்காக ஏன் ஐயா நமஸ்காரம் பண்ண வேண்டும் என்று கேட்க தோன்றுகிறது. வேடிக்கை, வாதம் இரண்டும் கலந்து. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்களும் நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், கந்தபுராண கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.